Welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி வந்து ஒயிட் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு குஸ்கா டேஸ்ட்டில் இருக்கும், ஒயிட் கலரில். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் செய்யும் பொழுது தான் எக்ஸாக்டாக அந்த டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய்யில் சேர்க்கும்பொழுது தான் நல்லாயிருக்கும். ஒரு பிரியாணி இலை, ரெண்டு இன்ச் அளவு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாமே லைட்டாக பொரிஞ்சு அதோட ஃப்ளேவர் வரட்டும். லைட்டாக அதை இந்த மாதிரி ஃப்ரை மட்டும் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்தாப்பில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது நல்லா காரமாக இருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறிட்டு இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன், இதை சேர்த்துக்கோங்க. இது வந்து கால் கிலோ அரிசி நம்ம செய்ய போகிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு இது சரியாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு, ஏற்கனவே நான் வந்து அரிசியை ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறேன். கால் கிலோ பாஸ்மதி அரிசியை ஊற வச்சாச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி இதோடு சேர்த்துக்குங்க. அதை நல்லா வதக்கிக்கலாம். இதே மாதிரி இதே அளவில் வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே சேர்க்கணுங்க. இந்த இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்தால் எவ்வளோ அளவு வருமோ அந்தளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வதக்கியாச்சு. ஒரே ஒரு தக்காளியை இதே மாதிரி சன்னமாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம சேர்த்துருக்கிற பச்சை மிளகாய் மட்டுமே போதுமானது. உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கூடுதலாக கூட அஞ்சு பச்சை மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கிட்ஸ் எல்லாம் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக நான் மூணு மட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு இது நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணிக்கெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு டீஸ்பூன் ஆவது சேர்ப்போம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். டேஸ்ட் வந்து அப்படியே மைல்டாக வரணும், அப்படியே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது ரொம்ப பிரியாணியில் வர மாதிரி ஒரு ஹெவி ஃப்ளேவர் இருக்கக்கூடாது. மைல்டாக இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இதுக்கு பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் இதில் சேர்த்துக்கிற போகிறோம். ஒன்றொன்னையுமே நம்ம பொறுமையாக செய்யும் பொழுது தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது லைட்டாக அதை வதக்கி மட்டும் விடுங்க. ஏற்கனவே பாஸ்மதி அரிசியை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் கப்பால் அளந்துக்கங்க. உங்களுக்கு ஒரு கப்பளவு பாஸ்மதி அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்க்கணுங்க. இதுதான் அளவு. நீங்கள் நார்மல் ரைஸில் செய்கிறத விட இந்த ரைஸில் செய்யும் பொழுது தான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு கிடைக்கும்.
நான் வந்து ரெண்டு கப் அளவு எடுத்திருந்தேன். நான் நாலு கப் தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மட்டும் புதினா இலை சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன் கால் கிலோவுக்கு. இப்போ இது நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் உப்பு எல்லாமே சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கால் டீஸ்பூன் அளவு மட்டும் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கால் டீஸ்பூன் போதுமானது. கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. அப்படி சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஒட்டிட்டு குழஞ்ச மாதிரி ஆயிரும், உதிரி உதிரியாக வராது. சேர்த்துட்டு லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை வந்து மூடி போட்டு தான் மூடி விட போடும். நீங்கள் வந்து கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும். லாஸ்ட் இதில் என்ன பண்ணிக்கணும்னா நெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். ஃப்ளேவரும் நிறைய நெய் சேர்த்தா என்ன ஃப்ளேவர் வருமோ லாஸ்ட்டு சேர்த்தோன்னா அந்த ஃப்ளேவர் வரும். அதுக்காக இப்படியே இதை ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் இவ்வளோ தான் வைக்கணும். ஹையில் வச்சிடாதீங்க. வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் இந்த டிஷ்ஷை மட்டும் நீங்கள் இதை வந்து அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தில் செய்யலாம். நான்ஸ்டிக் இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட ட்ரை பண்ணுங்கள், நல்லா தான் வரும். அப்போ லோ ஃப்ளேம் வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கீழே எதுவுமே அடி பிடிக்காது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருச்சு. இப்போ பாருங்களேன், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம ஏற்கனவே ஊற வச்சதுனால பாருங்களேன் அப்படியே உதிரி உதிரியாக செம்மையாக இருக்குது. திறக்கும் பொழுதே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லோட ரொம்ப நல்லா இருக்குது. நெய் மட்டும் அதே மாதிரி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு லைட்டாக தான் எடுத்து விடணும். நீங்கள் ஊடால போட்டு கிண்டிட்டிங்க அப்படின்னா அரிசியை அந்த சாதம் எல்லாமே வந்து உடஞ்சி போயிடும். லைட்டாக எடுத்து விடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா எக்கு கிரேவி பர்ஃபெக்டான சாய்ஸுங்க. அப்படி இல்லை அப்படின்னா காளானில் மஷ்ரூம் கிரேவி இருக்கு இல்லையா, காளான் கிரேவி அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எக்கு கிரேவியும் காளான் கிரேவியும் நம்ம சேனல்லே ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், எங்கே போய் பாருங்கள். இந்த எக்கு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.